வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற கதை நம்பிக்கையையும் மருத்துவத்தையும் ஒன்னா சேர்க்கிற ஒரு கதை. சில நேரங்கள்ல நவீன மருத்துவம் கைவிடும் பொழுது தெய்வீக நம்பிக்கை எப்படி நமக்கு கை கொடுக்குது? வாங்க, திருவள்ளூர்ல இருக்கிற வைத்திய veeraraghavan என்ற தெய்வத்தை பத்தி கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம்.
யோசிச்சு பாருங்க, நமக்கு ஒரு உடம்பு சரியில்லைன்னா நாம முதல்ல ஓடுறது டாக்டர் கிட்ட தான். ஆனா பல மருந்துகள் சாப்பிட்டோம், பல டெஸ்ட்கள் எடுத்தோம், பிரச்சனை தீரல. இனிமே கடவுள் தான் காப்பாத்தணும்னு மருத்துவர்களே கைவிரிச்சிட்டா நாம என்ன பண்ணுவோம்? இந்த ஒரு கேள்விதான் நம்மள அறிவியலுக்கும் ஆன்மீக நம்பிக்கைக்கும் நடுவுல ஒரு ரொம்பவே சுவாரஸ்யமான இடத்த கூட்டிட்டு போகுது.
அப்பதான் ஒரு வித்தியாசமான டாக்டர் என்ட்ரி கொடுக்கறாரு. அவர் கையில ஸ்டெத்தஸ்கோப் இருக்காது, ஆனா சங்கும் சக்கரமும் இருக்கும். அவர் நமக்கு மருந்து சீட்டு எழுதி தரமாட்டாரு, ஆனா நம்ம விதியையே மாத்தி எழுதுற சக்தி அவர்கிட்ட இருக்கு. அவர் உடம்ப மட்டும் குணப்படுத்தல, நம்ம ஆன்மாவையே சரி பண்றாரு. அவர்தான் வைத்திய veeraraghavan.
வாங்க, இந்த உன்னத மருத்துவரை பத்தி இன்னும் கொஞ்சம் ஆழமா தெரிஞ்சுக்கலாம். திருவள்ளூர்ல இருக்கிற இந்த கோயில்ல தான் வைத்திய veeraraghavan நம்பிக்கையே மருந்தாக்கி அருள் பாலிக்கிறார். இங்கதான் தீராத வியாதிகளுக்கு ஒரு விடையா நம்பிக்கை மலருது.
சரி, இப்போ நாம இந்த ஊரோட பேருக்கு பின்னால இருக்கிற மர்மத்தை கொஞ்சம் அலசி பாப்போமா? நாம இன்னைக்கு திருவள்ளூர்னு சொல்ற இந்த இடத்தோட பழைய பெயர் Thiruevvuloor. அந்த பெயருக்கு பின்னால ஒரு ஆழமான புராண கதை ஒளிஞ்சிருக்க.
பாருங்க, இந்த ஊரோட பேரே ஒரு கேள்விதான். திரு எவ்வுளூர்ங்கிற வார்த்தைய பிரிச்சு பாப்போமா? திரு அப்படின்னா புனிதமான, எவ்வுள் இதுக்கு அர்த்தம் எந்த இடத்துல, ஊர்னா தலம். சோ புனிதமான எந்த இடம்? பாத்தீங்களா, ஒரு கேள்வியே ஒரு ஊரோட பேரா அமைஞ்சிருக்கு.
இந்த ஒரு கேள்வி இதுதான் எல்லாத்துக்கும் ஆரம்ப புள்ளி. அங்க தவம் செஞ்சுகிட்டு இருந்த ஒரு முனிவர்கிட்ட பெருமாள் கேட்ட மிக முக்கியமான கேள்வி இது. நான் Evvul உறங்குவேன்? அதாவது நான் எந்த இடத்துல ஓய்வெடுக்கிறது? இந்த கேள்விதான் இந்த ஊருக்கு திரு எவ்வுளூர்னு பேர் வர காரணமா இருந்துச்சு.
சரி, பெருமாள் எதுக்காக அந்த கேள்வியை கேட்கணும்? அதுக்கு பின்னால ஒரு பெரிய தியாகத்தோட கதை இருக்கு. வாங்க அத பாப்போம். இதுதான் இந்த ஆலயத்தோட இதயம்னே சொல்லலாம். சாலிகோத்திரருங்கிற ஒரு முனிவரோட ஆழ்ந்த பக்தியோட கதை இது.
யோசிச்சு பாருங்க, சாலிஹோத்திரர்னு ஒரு முனிவர் ஒரு வருஷம் விரதம் இருந்துட்டு தை அமாவாசை அன்னைக்கு சாப்பிட உட்கார்றாரு. சரியா அந்த நேரத்துல பசியால வாடி போன ஒரு வயசானவர் வர்றாரு. முனிவர் அவர்கிட்ட தன்னோட சாப்பாட்டுல பாதிய குடுக்கறாரு. ஆனா அந்த பெரியவரோட பசி அடங்கல. உடனே கொஞ்சம் கூட யோசிக்காம மிச்சம் இருந்த எல்லா சாப்பாட்டையும் கொடுத்துட்டு அவரு பட்டினியா இருக்கிறாரு. வந்தது வேற யாரும் இல்ல, முனிவரோட கருணைய சோதிக்க வந்த பெருமாளேதான்.
பெருமாளே நேர்ல வந்து என்ன வரம் வேணும் கேளுன்னு சொல்றாரு. ஆனா அந்த முனிவர் தனக்காக எதுவுமே கேட்கல. அதுதான் இங்க ஹைலைட். அவர் என்ன கேட்டார்னா, நீங்க இங்கேயே தங்கி உங்களை தேடி வர்ற மக்களோட நோய்களையும் கஷ்டங்களையும் தீர்க்கணும்னு ஒரு வரம் கேக்குறாரு. அந்த மாபெரும் தியாகமும் பொதுநலமும் தான் இந்த ஆலயத்தோட அஸ்திவாரம்.
அந்த வரத்தோட விளைவாத்தான் இன்னிக்கும் பெருமாளிங்க புஜங்க சயனத்துல, அதாவது படுத்த கோலத்துல காட்சி தர்றாரு. இது ஒரு அற்புதமான காட்சிங்க. அவரோட வலது கை சாலிஹோத்திர முனிவரோட தலைமையில வச்சு ஆசிர்வாதம் பண்ற மாதிரி அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்ல, மூலவர் மேல போர்த்திருக்கிற துணியில கட்டம் போட்ட டிசைன் இருக்கும். இது எதுக்குன்னா அவர் குளிருக்காக போர்வையை போத்திட்டு படுத்த அந்த வயசானவரோட உருவத்தை நமக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக தான்.
சரி, புராண கதையிலிருந்து இப்போ நிகழ்காலத்துக்கு வருவோம். இன்னைக்கும் கோவில்ல கடைபிடிக்கப்படுற சில நிஜமான குணப்படுத்துற சடங்குகளை பத்தி பார்க்கலாம். இங்க எப்படி நம்பிக்கை ஒரு மருந்து சீட்டா மாறுதுன்னு பாப்போம்.
இந்த கோவிலோட தீர்த்தம், அதாவது குளம், ஹிருத்தாப நாஷினின்னு அழைக்கப்படுது. இதுக்கு என்ன அர்த்தம்னா, இதயத்துல இருக்கிற பாவங்களையும் கவலைகளையும் அழிக்கிறதுன்னு அர்த்தம். மன ரீதியான பிரச்சனைகள், மன அழுத்தத்தால பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த தீர்த்தம் ஒரு பெரிய வரப்பிரசாதமா நம்பப்படுது.
இங்க ஒரு ரொம்பவே விசேஷமான பிரார்த்தனை முறை இருக்கு. இப்போ உங்களுக்கு தோல் நோய் இல்ல மருக்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க இந்த குளத்துல உப்பு வாங்கி போடணும். எப்படி உப்பு தண்ணியில கரையுதோ அதே மாதிரி உங்க நோயும் கரைஞ்சிடும்னு ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி தீராத வயிற்று வலி இல்ல கட்டிகள் இருக்கிறவங்க வெள்ளத்தை வாங்கி போடுவாங்க. வெள்ளம் எப்படி உருகுதோ அதே மாதிரி நோயும் உருகிடும்னு மக்கள் அசைக்க முடியாத நம்பிக்கையோட இருக்காங்க.
குறிப்பா அமாவாசை நாட்கள்ல இங்க வந்து வழிபடுறது ரொம்பவே பவர்ஃபுல் அப்படின்னு சொல்லப்படுது. அன்னைக்கு ராத்திரி இங்க தங்கி காலையில பெருமாளை தரிசனம் செஞ்சா எப்பேற்பட்ட நோயும் குணமாகும்னு பக்தர்கள் ரொம்ப உறுதியா நம்புறாங்க.
சோ இந்த கோவில் பல நூற்றாண்டுகளா வெறும் ஒரு வழிபாட்டு தலமா மட்டும் இல்லாம நம்பிக்கைக்கும் குணப்படுத்துதலுக்கும் ஒரு மையமா இருந்துட்டு வருது. இது வெறும் கோவில் இல்ல, கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கு ஒரு நம்பிக்கையோட ஒளி விளக்கு.
அதனாலதான் இந்த ஆலயத்தை பூலோக வைகுண்டம்னு சொல்றாங்க. அதாவது நோய் மற்றும் துன்பத்தால வாடுற மக்களுக்கு இது பூலோகத்துல இருக்கிற ஸ்வர்க்கம் மாதிரி. இதுதான் அவங்களோட கடைசி நம்பிக்கையா இருக்கு. அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, வைத்திய veeraraghavan தான் இங்க சுப்ரீம் டாக்டர். பெருமாளோட நான் Evvul உறங்குவேன் கேள்வியிலிருந்து தான் இந்த ஊருக்கு பெயர் வந்துச்சு. சாலிஹோத்திர முனிவரோட தியாகம்தான் இந்த கோவிலோட அடித்தளம். அப்புறம் இங்க பண்ற உப்பு வெள்ளம் மாதிரியான சடங்குகள், இது எல்லாமே மருத்துவமும் நம்பிக்கையும் ஒன்னா சேர்ற இடமா இந்த கோவில மாத்துது.
கடைசியா நம்ம ஆரம்பிச்ச அதே கேள்விக்கே வருவோம். நவீன மருத்துவத்தோட எல்லைகளுக்கு அந்த பக்கம் வைத்திய வீரராகவனோட கதை நமக்கு ஒரு ஆழமான விஷயத்தை யோசிக்க வைக்குது. ஒருவேளை எல்லா மருந்து சீட்டை விட சக்தி வாய்ந்தது நம்மளோட அசைக்க முடியாத நம்பிக்கைதானோ? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?